திருச்சியில் கொடிகட்டி பறந்த மூன்று நம்பர் லாட்டரி விற்பனையாளர் கைது. அதிரடி காட்டும் திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர். தமிழகத்தில் லாட்டரி சீட்டு விற்பனை கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தடை செய்யப்பட்டது. ஆனாலும் அண்டை மாவட்டமான கேரளாவில் லாட்டரி விற்பனை தற்போதும் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் லாட்டரி சீட்டுக்கு தடை என்பதால் கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டுக்கு முன் லாட்டரி சீட்டு விற்பனையில் ஈடுபட்டு வந்த விற்பனையாளர்கள் புதிய மொந்தையில் பழைய கள் என்பது போல லாட்டரி சீட்டுக்கு மறுவடிவம் கொடுத்துள்ளனர். மூன்று நம்பர் லாட்டரி என அழைக்கப்படும் இந்த லாட்டரி விற்பனையில் அச்சடிக்கப்பட்ட லாட்டரி சீட்டு எதுவும் கிடையாது. நூற்று பதினொன்று முதல் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது வரை மூன்று இலக்க எண் குறிப்பிடப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இவை அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே விற்பனை செய்யப்பட்டு பணம் ஜிபே மூலமாக பெறப்படுகிறது. நாளொன்றுக்கு கோடிக்கணக்கில் மூன்று நம்பர் லாட்டரி விற்பனை செய்யப்பட்டாலும் பரிசு என்னவோ சில லட்சங்களில் மட்டுமே இருக்கும். திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை ஐந்துக்கும் மேற்பட்ட பெரு வியாபாரிகளும் அவர்களின் கீழ் சுமார் முன்னூறு ஏஜெண்டுகள் பணியாற்றி வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் பெரு வியாபாரிகளில் ஒருவரான நாகராஜன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருச்சி புத்தூர் பகுதியைச் சேர்ந்த செந்தில் என்பவர் நாகராஜனிடம் இருந்து மூன்று நம்பர் லாட்டரி சீட்டு வாங்கியதில் அவருக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் பரிசு விழுந்ததாகவும், ஆனால் நாகராஜன் பரிசுத் தொகையை தராமல் ஏமாற்றிவிட்டதாக பாதிக்கப்பட்ட செந்தில் திருச்சி ஜிஹெச் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். மேலும் அவரிடமிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கத்தை கைப்பற்றியதுடன் நாகராஜன் மீது தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு விற்பனை ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர்.